இந்த என்பிபி அரசாங்கம் போகிற போக்கு சரி வராது. இந்த அனுரகுமார திசாநாயக்கர் ஆட்சி சரி வராது. பாருங்க, எங்களை செஞ்சுக்கிற அநியாயத்தை. முஸ்லீம் சமூகம் சார்பான அமைச்சர்கள், இந்த மந்திரிமார், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த அமைச்சு பதவி கொடுக்கல உண்டு. இந்த வரலாற்றில் முதல் தடவையாக முஸ்லீம் அல்லாத ஒருவரை ஜித்தாவுக்கான கவுன்சிலர் ஜெனரலாக நியமிக்க நடவடிக்கை எடுத்து போட்டிக்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியாற்றுற பொது முகாமையாளர் டிடிபி சேனநாயக்கனை ஜித்தாவுக்கு கவுன்சிலர் ஜெனரலாக அமைச்சர் விஜித ஹேரத் நியமிச்சிக்கிறார். பாருங்கள் எவ்வளோ பெரிய அநியாயம் என்று. சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது. என்பிபி அரசாங்கம் போகிற போக்கு வந்து ஒரு வருஷமும் கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் அஞ்சு மாதம் கிட்டத்தட்ட அது ஒன்றரை வருஷத்துக்கிட்ட. வரலாற்றில் முதலாவது தடவையாக தான் இந்த என்பிபி அரசாங்கம் ஜனாதிபதி அகமதி பாராளுமன்ற நூற்றி ஐம்பத்தொம்போது பெரும்பான்மை வாக்கெடுப்பு துணிந்தேக்க பலையில் எடுத்து வந்தீங்க. ஆனால் எங்கே போகிற போக்கு சரி வராது. பாருங்களே, கொன்சுலேட் ஜெனரலாக ஜித்தாக்கு போட்டிக்கின்ற ஒரு முஸ்லீம் இல்லாத ஒருத்தர் சரி வருமா? நியாயம் இல்லை. அங்கே தான் கௌபத்துல்லாய்க்கு அங்கே மதீனாவுக்கு போகணும், முஸ்லீம் மக்கள் அஜும்ராவுக்கு போகணும். இந்த வரலாற்றில் முதலாவது தடவை இப்படி ஒரு வேலையை செஞ்சுக்கிறாங்க. இது சரிப்பட்டு வராது. இப்போ பெரட்டி வீட்டுக்கு அனுப்பு அனுப்பிட்டு நாமலை கூப்பிட்டு அவரோட கையில் கொடுத்துட்டு, ரணிலை கூப்பிட்டு அகமதியை கொடுத்துட்டு, இந்த யூஎன்பி சஜப எஸ்எல்எம்சி ஏசிஎம்சி தேசிய காங்கிரஸ் அந்த காங்கிரஸ் இந்த காங்கிரஸ் இவங்க எல்லாம் இப்போ உண்டு, மொட்டு சின்னம் அது இதெல்லாம் உண்டு, அவங்களோட கையில் கொடுப்போம் நாங்கள். அதே போல் ஜித்தாக்கு கவுன்சிலேட் ஜெனரலை மாற்றிட்டு முஸ்லீம் ஒருத்தருக்கு கொடுப்பாங்க, முஸ்லீம்களுக்கு அமைச்சு பதவி கொடுப்பாங்க, முஸ்லீம் கலாச்சார பண்பாட்டு அலுவல் திணைக்களத்துக்கு முஸ்லீமுக்கு கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. ஏன் இவ்வளோ காலமாக எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தாறு வருஷமாக கொடுத்தே எங்கட ஆட்களுக்கு எல்லாம் முஸ்லீம்கள்ட இந்த அரசாங்க வாரத்துக்கு முந்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாகாண சபை உறுப்பினர்கள் இந்த வேண்டி மட்டு உள்ளூராட்சி மன்ற சபை உறுப்பினர்கள் எல்லாமே இந்த இப்போ இவன் தண்ணி போக்கே நான் போகிறோம், எங்களுக்கு அநியாயம் செஞ்சு கொண்டு எவ்வளோ பெரிய அநியாயம் என்றெல்லாம் பேசிக்கொண்டு ஜித்தாக்கு கவுன்சிலேட்டராக முஸ்லீம் அல்லாத பெரும்பான்மை பிற மதோத்தர போட்டத்தில் மேலே குதிக்கிற ஆக்கள். இப்போ எங்களுக்கு என்ன தேவை ஸ்ரீலங்காவில்? சவுதி ஜித்தாக்கு கவுன்சிலேட் ஜெனரல் முஸ்லீம் இல்லாத ஒருத்தரை இந்த வரலாற்றில் முதலாவது தடவையாக போட்டால் எங்களுக்கு ஆக பெரிய பிரச்சனை. அட புத்திசாலிகளே, இனவாத அரசாங்கம் கடை உடைச்ச பள்ளி உடைச்ச அடக்கின ஒடுக்கின தீவிரவாதி பெஜ்ஜி எல்லாம் அடிச்சாச்சு எங்களுக்கு. கடைசியாக இந்த அரசாங்கத்துக்கு முந்தின ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த அரசாங்கம். அப்புறம் தின்னு இல்லாமல் ரோட் ரோட்டாக பெட்ரோல் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் மாவு பேக்கெட் இல்லாமல் அனாதை மாதிரி என்னமோ இந்த நாட்டில் உள்ள சமூகம் பொது சமூ பொதுமக்கள் வந்து களவெடுத்து அநியாயம் செஞ்சு அதால் கண்ட நஷ்டம் நாங்கெல்லாம் ரோட்டில் நின்ற. அதுபோல் சமூகம் செஞ்ச அநியாயம் போல் ரோட் ரோட்டாக நின்று கொரோனா காலத்தில் முஸ்லீம் சமூகத்தில் மயத்தையும் பற்ற வச்சேன். அதை காப்பாற்ற ஒத்தனுக்கு இடுப்பில் பலனும் மீக்கல. இரு இருபத்தி நாலு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தெரியாதுல, ரணில தெரியும், மைந்தே தெரியும், கோட்டாபேர கிட்டே இந்த சல்லிக்காரனில் இந்த அரசியல்வாதி எல்லாம் இந்த எல்லாமே இந்த அடிபட்ட நாங்கள். இப்போ எங்களுக்கு என்ன தேவை? ஜித்தால கவுன்சிலேட்டை மாற்றணும், அரசாங்கத்தை பெரட்டணும்.
இந்த தலைப்பு போட்ட செய்தியை தட பட தட படேண்டு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு அடிக்கிறது சமூக ஊடகங்களில் நியூஸ் போடுற பலர்களை பார்க்க விசேஷமாக மடவல நியூஸ் சஜாத், மடவல நியூஸ் சஜாத் அவரோட நியூஸை தான் நான் உங்களுக்கு போட்டிக்கிறேன். அதான் வாசிச்சு காட்டினேன். இப்போ இந்த செய்தியை மடவல நியூஸ் சஜாத் போட்டத்தோடு இன்னொரு செய்தி வருவது, குருநாகல் மாவட்டத்தில் என்பிபி அரசாங்கத்தில் முக்கியமான புள்ளி பல்லு முன்னுக்கு வந்த ஒருத்தர் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, அவரோட மகனை கைது. அந்த செய்தியை போட மாட்டான் மடவல சஜாத். நேர்மையான ஊடக தர்மம் பேணக்கூடிய அதெல்லாம் போட மாட்டான். ஏன் தெரியுமா? அவன் இவன் எல்லாம் கூட்டாளி. என்பிபி அரசாங்கத்தால் இந்த சாரி இந்த மொட்டு சின்ன அரசாங்கத்தால் தான் வளர்ந்து வந்தே அவர். மஹிந்த ராஜபக்சோட வாய் வாயால் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயால் சில சஹாபாக்கள் சின்ன ஒரு சொர்க்கவாசின்ட்டு அந்த மாதிரி மஹிந்தோட வாயால் மடவல நியூஸை தூக்கி பேசினா சஜாத் அவங்கள. அதை சுற்றி அவர் இவருக்கு ரப்பு போல, அவனால தான் பொழைச்சி திண்டி இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிற. அடே ஒரு நியூஸை போட போகல நடுநிலைவாதமாக இல்லை, சமூகம் நேர்மையாக யோசிக்கணும். இந்த அரசியல் பிளவு ஆன்மீக பிளவு இந்த தானே கொஞ்சம் ஒரு சைட்டில் நாங்கள் தூக்கி வைப்போம் கலட்டி. வந்து ஒரு ஒன்றரை வருஷம் இல்லை இந்த அரசாங்கம். வரலாற்றில் முதலாவது தடவை போட்டிக்குன்னு சொன்னால் இதுக்கு முந்தி வரலாற்றில் இவ்வளோ காலமாக யாருக்கு கொடுத்தீங்க? இந்த ஜித்தால கவுன்சிலேட் முஸ்லீம்களுக்கு தானே. அதில் நடந்த நயங்கள் நஷ்டங்களை யோசிங்களே. அமைச்சு பதவி கொடுத்ததானே இவ்வளோ காலம் முஸ்லீம்களுக்கு. அதில் நடந்த நயம் நஷ்டங்களை யோசிங்களேன். இருபதுக்கு கையை தூக்கின யார்? முஸ்லீம் காங்கிரஸில் எத்தனை பேர், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் எத்தனை பேர், ரவுஃப் ஹக்கீம் எங்கிருந்த, ரிஷாட் எங்கிருந்த, தேசிய காங்கிரஸில் அத்தாவுள்ள இங்கே இந்த குதிரை, இவங்க எல்லாம் இங்கே கூட தானே அப்பா பள்ளியோட செய், கடை உடைச்சே, பற்ற வச்சே, அநியாயம் செஞ்சே, மையத்தை பற்ற வச்சே, சிரமப்படுத்தினு தீவிரவாத பெஞ்சு அடிச்சு, இவங்க எல்லாம் இங்கே கூட தானே, எல்லாம் கொடுத்திக்க கூட தானே தீண்டே பருப்பு. இப்போ இவங்க வந்து கொஞ்சம் செஞ்சு கொண்டு போகல. பெரும்பான்மை சமூகம் முதலாவது தடை இந்த நாட்டில் நல்லிணக்கம் வரணும், நாட்டு பொருளாதாரத்தில் முன்னேறணும், களவெடுக்காம. அட விசேஷமாக இவங்க களவெடுக்கிறானோ இந்த அரசாங்கம், வஞ்சகம் செய்கிறானோ இல்லை, அடிமட்ட மக்களை கஷ்ட நஷ்டங்களை பார்க்குறானோ. தட்ட படேன்னு புள்ளைய பெறணும், கல்யாணம் முடிக்க முந்தி முடிச்சு அடுத்த நாள் புள்ள கிடைக்கணும் எங்களுக்கு எல்லாத்துக்கும். அப்படிதான் எதிர்பார்ப்பு. விரலுக்கேற்ற பீக்கம் போகணுமே. இருபத்தி ரெண்டு லட்சம் தான் முஸ்லீம்கள் நாங்கள் இந்த நாட்டில் இருக்கிறேன். அதில் நியாயமாக யோசிச்சா ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல்கள்லையும் இந்த அரசாங்கத்துக்கு கணிசமான அளவு வாக்கு முஸ்லீம் சமூகம் கொடுத்திருக்குது. இருபத்தி ரெண்டு லட்சம் பேரில் ஒரு கணிசமான அளவு கொடுத்திருக்குது. பாராளுமன்றத்திலையும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள்லையும் முஸ்லீம் காங்கிரஸுக்கு கொடுத்திருக்கு, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸுக்கு கொடுத்திருக்குது, யூஎம்பிக்கு கொடுத்திருக்கு, சஜபைக்கு கொடுத்திருக்கு, தேசிய காங்கிரஸுக்கு கொடுத்திருக்குது, மொட்டு சின்னதுக்கு கொடுத்திருக்குது, நிதாஸ் பாக்ஸ் எஸ்எல்எஃப்பி கொடுத்து எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்திருக்கு முஸ்லீம்கள். நாங்கள் எல்லா அளவு கொடுத்துட்டு கப்பல் அளவு எதிர் எதிர்பார்க்குறோம் எல்லாத்துலேயும். அப்படின்னா நூற்றுக்கு நூறு நாங்கள் எல்லாத்துலேயும் அவங்களுக்கு தான் கொடுக்கணும், எங்களை புறக்கணிச்சிட்டு. அக்காலத்தில் இந்த முஸ்லீம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், தேசிய காங்கிரஸ், யூஎன்பி, சஜபேண்டு ரெண்டையும் தான் ஒன்றையும் தான்.
ரெண்டா வீக்கி ஒன்றா இருந்தது. எஸ்எல்எஃபிலேருந்து உடஞ்சி போனதான் எஸ்எல் எஸ்எல்பிபி மொட்டை சின்னம். சரி, இது எல்லா கட்சியும் சேர்ந்து இன்றைக்கு எதிர்கட்சி ஆகிக்கிறாங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்திக்கிறாங்க. அவன் அவன் ஒவ்வொரு பேரில் நேரத்தோட வந்ததுக்கு எல்லாம் ஒன்றுக்கு தான் நிற்கிறானோ. இவங்க மட்டும் தனி போக்குண்டு போகிறாங்க. பெரும்பான்மை சமூகம் ஆதரித்து பெரும்பான்மையான வாக்குகளை கொடுத்து நூற்றி ஐம்பத்தொம்போது துணிந்தைக்கு வளையம் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து கோந்திக்கு. நாங்கள் கொஞ்சம் பொறுமை செய்வோமே, ஏன் தடமாறுறோம் நாங்கள்? நாளைக்கு பெரட்டி அனுப்பினா நாளாண்டைக்கு மறுவ ஒன்றாவது தரத்திரியம் வருமா இல்லை எங்களுக்கு? நம்பேலுமா? இக்கு முந்தி இந்த எவனையாவது நம்பேலுமா உங்களுக்கு? அடே கொஞ்சம் பேத்துக்கு நோவுது, கேம் காரணங்களுக்கு நோவுது, அரசியல்வாதிகளுக்கு அமைச்சு பதவி இல்லாமல் இருக்கலா, இப்போ அவனுக்கு மரியாதை இல்லை, மாலை போடுறதில்ல, கேவலப்படுத்துகிறாங்க, மக்களுக்கு முன்னுக்கு போவேலா. எப்படி சார் அரசாங்கத்தை பெறட்டோன்னு மைக்கு கொஞ்சம் நியூஸ்காரன் வரையும் அவங்களுக்கு பக்க சார்பாய்க்கு நாலஞ்சு பினாமியெல்லாம் வச்சு கொண்டு தடமாறுறேன். சமூக மாட்ட வானம். இந்த வந்த வெள்ள அனர்த்தத்தில் இதுக்கு முந்தி இந்த அரசாங்கங்களுக்கு சுனாமிக்கெல்லாம் சல்லி கொடுத்த சுனாமி சல்லி எவனோ களவெடுத்த நாட்டில் உள்ள அவ்வளோ பொருளாதாரத்தை களவெடுத்து எங்கெங்கே அனுப்பி கொஞ்சம் பேர் மேலே ராஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு கீழுள்ள மக்கள் அனாதையாக ரோட் ரோட்டாக நிப்பாட்டி வச்சு எங்களெல்லாம் பெட்ரோல் போலி இல்லை, சாப்பாடு இல்லாமல், பான் இல்லாமல், சீனி தேலை மாவு இல்லாமல் புள்ள குட்டியை அனாதையாக்கி ரோட் ரோட்டாக மக்கள் செத்தாங்க கொரோனா காலத்தில். அதுலேயும் பிசிஆர் அது இது ஆன்டிஜென் என்று சொல்லி சம்பாரிச்சு திண்டு ஹோட்டல் வழி அவங்களை சம்பாரிச்சு கொண்டு திண்டு முஸ்லீம் சமூகத்தை சிரமப்படுத்தி ஒவ்வொரு ரோட் ரோட்டாக மூடி ஒவ்வொரு வயசாளிகளும் ஊடு ஊடா மௌத்தா போனாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எனக்கு பிசிஆர் போடுவான், பாசிட்டிவ் உண்டுவான், மௌத்தா போவான், பற்ற வைப்பான். என்னை புள்ள குட்டி பேரம் பேத்தி எல்லாம் கூட குவாரண்டைன் பண்ணுவான். எங்களோட சமூகம் சீரழிச்சே வாப்பா. ஆயிரம் வருஷத்துக்கு முந்தியா, நாலஞ்சு வருஷத்துக்கு முந்தையா இதெல்லாம் திண்டோம் நாங்கள், மறந்தா நீங்களும். இப்போ எங்களுக்கு ஜித்தால கான்சுலேட் வாங்குறதான எங்களுக்கு பிரச்சனை, அமைச்சு பதவி முஸ்லீம்களுக்கு கிடைக்கணுங்கிறது எங்களுக்கு பிரச்சனை. அட இனவாதம் இல்லை, தீவிரவாதம் இல்லை, நல்லிணக்கத்தை கொண்டு வராங்க, இனமத பேதம் இல்லாமல் எல்லாத்தோடும் சமத்துவமாக நடந்து கொள்கிறாங்க. விசேஷமாக இவனும் களவெடுக்கிறானோ இல்லை. அந்த இல்லை நல்லிணக்கத்துக்கு இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு ஒரு முயற்சி ஒன்று செஞ்சு ஒரு வருஷமும் ஒரு மூணு நாலு மாதம் தான் ஆகுது. ஏன் தடமாறுறீங்க? ஏன் மாட்டிக்கொள்ள பார்க்குறீங்க? மடையர்களா முஸ்லீம்கள்? பருப்பு அதிகமாக திண்டே நாங்கள் தான் இந்த நாட்டில். கொஞ்சம் பொறுமை செய்யுங்களேன். எல்லாரும் சேர்ந்து முடிவொன்று எடுக்கிற காலத்தில் பிள்ளைகள் அதிகரித்து அதிகரித்து போய் எல்லாத்துக்கும் வெறுக்கிற காலம் ஒன்று வந்தால் நீங்கள் அஞ்சாவது மனுஷனாக போங்க, ஒன்றாவது மனுஷனாக தடமாற வானம். அப்படி காட்டி நோய்ச்சிக்கொள்ள வானம், ஈக்கிரே இல்லாமல் போகும். மனசாட்சியோடு யோசிங்க, நீதமாக யோசிங்க. ஓர் இஸ்லாமிய ஆட்சியில் எவ்வாறு களவு செய்ய விடாமல், இனமத பேதம் இல்லாமல், சிறுபான்மை ஒடுக்காமல், அடே முஸ்லீம் இல்லை, இந்த அனுரகுமார திசாநாயக்க பள்ளிக்கு வர மனுஷன் அல்ல, சமாங்கோட் பள்ளியில் ஜும்மா தொழுறோம் இல்லை, அவன் அவன் களிமா சொல்லாதவன். ஹரிணி அமரசூரிய வந்து மூஞ்சி முடின பர்தா போட்ட பொம்பளேமா அல்ல அவ. சரியா நடந்து கொள்றாங்களே, நாங்கள் ஒரு முஸ்லீம்கள் எப்படி நடந்து கொள்ள விரும்புவோம் அப்படியெல்லாம் நடந்து கொள்ள நல்லவர்கள் எடுங்களேன் தொலைஞ்சி.
திசை திருப்புறாங்களே உங்களோட. நீதமாக யோசிங்க இன்ஷா அல்லாஹ். நான் என்பிபி அல்ல, இதை கேட்கக்கூடிய நீங்களும் சின்னத்துலேருந்து ஜேவிபி அல்ல. மாறு தட்டி கொண்டதுக்கு இந்த முஸ்லீம் சமூகத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் யாரும் ஜேவிபி என்பிபி இல்லை. ஆனால் வெறுத்தோம் பிள்ளைகளை. இப்போ நலவு நடக்குதா அதை வரவேற்போம். ஒரு மனுஷா தன்மையோட நீதமாக யோசிப்போமே. முஸ்லீம்ங்கிறத ஒரு பக்கத்தில் வச்சுட்டு முஸ்லீம்ண்டா விசேஷமாக நல்லதை வரவேற்கணுமே. நாங்கள் நன்மையை நாடி எதிர்க்கக்கூடாவே. இப்போ அதிகமான கேம்காரன்களுக்கு கேம் செஞ்சு கொள்ளையில அதை நல்லா விளங்குங்க. அவனால் தான் இந்த தடமாறுறேன். அதுக்கு கொஞ்சம் நியூஸ்காரன்கள். ஜசாக்கல்லா ஹைரன். நான் முகமது இஸ்மத் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை ஒன்பது ஐம்பதுக்கு பேசி முடிக்கிறேன்.